மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தை பொங்கலை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய முதல் ஜல்லிக்கட்டு போட்டியான அவனியாபுரத்தில் காலை ஏழு மணிக்கு ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. போட்டியில் ஆயிரத்து நூறு காளைகளும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்பு. போட்டியில் கலந்து கொள்ள கூடிய காளைகளின் உரிமையாளர்கள் அதற்கான கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி சீட்டுடன் ஒரே நபர் மட்டுமே வருவதற்கு அனுமதி அளிக்கப்படும் எனவும், போட்டியை முன்னிட்டு காளை வெளியேறக்கூடிய வாடிவாசல் பகுதிக்கு முன்பாக காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பாதுகாப்பு கருதி தென்னை நார்கள் பரப்பப்பட்டுள்ளன. முத்துப்பட்டி சாலை சந்திப்பு தொடங்கி அவனியாபுரம் பேருந்து நிலையம் வரை வாடிவாசல், காளை சேகரிப்பு இடம், காளை மருத்துவ பரிசோதனை பகுதி, காளைகள் அனுப்பும் பகுதி, பார்வையாளர்கள் பகுதி என இரண்டு கிலோ மீட்டர் தூரத்திற்கு அனைத்து பகுதிகளிலும் இருபுறமும் பாதுகாப்பு கம்பிவேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. போட்டி முழுவதும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான அரசு தரப்பு ஜல்லிக்கட்டு ஏற்பாட்டு குழு போட்டியை நடத்துகின்றனர். இந்த போட்டியின் போது கிராமம் சார்ந்த நபர்களுக்கோ கோவில் காளைகளுக்கு மரியாதை போன்ற சம்பிரதாயங்களோ அரசியல் கட்சியினர் தொடர்பான விளம்பரங்களோ அறிவிப்புகள் வெளியிடவோ அனுமதி இல்லை தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டியை பார்வையிடுவதற்காக மதுரை மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் வருகை தருவதால் மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் இரண்டு ஆயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த முறை புதிய நடைமுறையாக காலை ஐந்து மணி முதல் ஆன்லைன் அனுமதி சீட்டு வரிசையின் அடிப்படையில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் காளைகளை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை தரப்பில் செய்யப்பட்டுள்ளன. மேலும் போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய காளைகளை ஏற்றி வரக்கூடிய வாகனங்கள் கியூ ஆர் கோடுடன் கூடிய அனுமதி சீட்டுடன் வந்தால் மட்டும் அனுமதிக்கப்படும் எனவும், காளைகளுடன் வரக்கூடிய நபர்கள் மதுபோதையில் இருந்தால் போட்டிக்கு அனுமதிக்கப்படாது எனவும் காவல்துறை தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போட்டியின் முடிவில் சிறந்த மாடுபிடி வீரருக்கு எட்டு லட்சம் மதிப்பிலான நிசான் கார் பரிசும், சிறப்பாக விளையாடும் காளையின் உரிமையாளருக்கு பதினொன்று லட்சம் மதிப்பிலான டிராக்டர் வாகனமும் முதல் பரிசாக வழங்கப்படவுள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அதிருது, அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தி சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.